இந்து அறநிலையத்துறையா அல்லது இது இஸ்லாமிய அறநிலையத்துறையா என்ற ஒரு கேள்வி இன்னைக்கு மக்கள் மனசில் வந்துருச்சு. ஏன்னா ஹைகோர்ட் உத்தரவிட்டும் கூட இந்து அறநிலையத்துறை சார்பாக தீபம் ஏற்றுவதற்கு எந்த நடவடிக்கையுமே திருப்பரங்குன்றத்தில் எடுக்கலை. திரும்பவும் ஹைகோர்ட் இன்னொரு உத்தரவு கொடுக்குறாங்க, மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்ற வேண்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் ஆறு ஐந்துக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்படும் என்று சொல்லியும் கூட இந்த திருட்டு திமுக அரசு, இந்து விரோத அரசு தீபம் ஏற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த அரசிற்கு இந்துக்களுடைய வருமானம் வேணும், இந்து கோவிலோட வருமானம் வேணும், உண்டியல் வருமானம் வேணும், அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்கில் வரக்கூடிய வாடகை வருமானம் வேணும். அந்த வருமானத்தை எடுத்து நீங்கள் ஹஜ்ஜிக்கு பணம் கொடுப்பீங்க, நீங்கள் சர்ச்சை சரி பண்ணுறதுக்கு பணம் கொடுப்பீங்க, இதற்கெல்லாம் இந்துக்களோட கோவிலோடைய வருமானம் வேணும். ஆனால் இந்து கோவிலில் எங்கள் இந்துக்களுடைய பாரம்பரியமான ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் செய்வதற்கு இந்து அறநிலைத்துறையை வைத்தே நீங்கள் தடை பண்ணுறீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே இந்து அறநிலையத்துறை இந்துக்களுக்காக செயல்படக்கூடிய துறையா இல்லது இஸ்லாமிய பிரிவினைவாத அடிப்படைவாதவர்களுக்காக செயல்படக்கூடிய துறையா என்ற கேள்வி வருமா வராதா? ஏன்னா நிறைய உத்தரவுகளை ஹைகோர்ட்டு சொல்லிட்டாங்க நாங்கள் பின்பற்றுறோம், சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டாங்க நாங்கள் பின்பற்றுறோம்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு, இந்த திருட்டு திமுக அரசு, இந்து விரோத அரசு, இப்பயும் ஹை மதுரை ஹைகோர்ட்டு தான் இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. உத்தரவு பிறப்பிச்சும் அதை நீங்கள் பின்பற்றலைன்னு சொன்னால் உண்மையிலேயே மதக்கலவரத்தை தூண்டுவது யாரு? அங்கே தீபம் ஏற்றினா எந்த பிரச்சனையுமே இருக்க போகிறதில்ல. இன்னைக்கு அந்த இடத்த ஒரு பதட்டமான சூழ்நிலையாக உருவாக்கி வச்சிருக்கிறது யாரு? இந்த திருட்டு திமுக அரசு. கோர்ட்டு உத்தரவை மதிக்காததுனால இன்று கோர்ட்டு மறு உத்தரவு கொடுத்துருக்கு. என்னன்னு, தமிழக காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாமல் மத்திய தொழில் பாதுகாப்புத்துறை படை வரணும், அவங்க கூட இந்த மனுதாரர் யார் மனு கொடுத்தாங்களோ இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இத்தனை காலமாக போராடிய அந்த நபரை அவருடன் பத்து பேரை அழைத்து கொண்டு மத்திய பாதுகாப்பு படை அவர்களுடன் சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்காங்கன்னா இது தமிழக அரசுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அவமானமான செயல். அப்போ இதையே தமிழக அரசு இதை அப்போ தீபத்தில் நீங்கள் தீபத்தூணில் நீங்களே தீபத்தை ஏற்றியிருந்தாக்கா இந்த அவமானப்பட வேண்டிய வேலை இல்லையே. இன்றைக்கி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்பது தமிழக காவல்துறை, தமிழக அரசும். இது தேவையா உங்களுக்கு? இந்துக்களுடன் விளையாடுவதையே குறிக்கோளாக கொண்டிருக்கும் இந்த திருட்டு திமுக அரசு இனியாவது திருந்த வேண்டும். இஸ்லாமியர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், அங்கே தீபம் ஏற்றினா தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு. இதை விட முக்கியமாக உங்களுக்கு சொம்பட்டிக்கும் உங்களை அடிமைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது எல்லை தூணா, மலை மேலே எதுக்குடா எல்லை தூணை வைக்கணும்? காலம் காலமாக தீபம் ஏற்றக்கூடிய ஒரு தூணை எல்லை தூண் என்று சொல்றான்னு சொன்னால் சிக்கந்தர் மலை என்று சொல்ல சிக்கந்தர் மலை என்று சொல்லக்கூடாது, அது திருப்பரங்குன்ற மலை தான் என்று ஹைகோர்ட் உத்தரவிட்டும் கூட திரும்ப திரும்ப பிரிவினைவாத அமைப்புடைய அடிப்படைவாத அமைப்புகள் அதை சிக்கந்தர் மலை என்று சொல்றான்னு சொன்னால் நீ அவனெல்லாம் கைது பண்ணி உள்ளே போடணும்.